ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். நிதானம், தெளிவான சிந்தனை, கணித வல்லமை, நகைச்சுவை உணர்வு மிக்க கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். அன்பர்களே, முதல்ல கார்த்திகைனாலே சுப மாசம் சொல்லி பேரு. இதுல சுப தினங்கள் நிறைய வருகிறது. அதை முதல் பார்ப்போம். முதல்ல கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி துவக்க நாளாகிய 1ஆம் தேதியே கரிநாளாக வருகிறது. ஆனால் அன்று பிரதோஷம். அதோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருக்கிறதுக்காக மாலை அணியக்கூடிய ஒரு அருமையான துவக்க நாள் இந்த கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி. அடுத்து கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. கார்த்திகை மாசம் 8ஆம் தேதி வாஸ்து நாளாகவும், கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி மகாபரணியும், கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி தீப கார்த்திகையும் வருகிறது. கார்த்திகை 18ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இந்த கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான முக்கியமான விசேஷ நாட்கள். அடுத்து நான் முதல்ல சொன்னேன், இந்த கார்த்திகை சுப முகூர்த்தங்கள் நிறைந்த மாதம். இந்த மாசத்துல 9 சுப முகூர்த்தங்கள் இருக்கிறது. அதன்படி பார்க்கிறப்ப இந்த மாதம் 7, 11, 14, 15, 22, அடுத்து 24, 25, 28, 29 ஆகிய இந்த 9 நாட்களும் கார்த்திகை மாதத்தின் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. அடுத்து கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதத்துல 16ஆம் தேதியும் 17ஆம் தேதியும் சந்திராஷ்டம தினமாக வருகிறது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. சரி, பலன்களுக்குள்ள போறப்ப கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருந்தால் பலன்களும் உங்களுக்கு நல்ல நிறைய கிடைக்க போகுது. அதன்படி பார்க்கிறப்ப கன்னிராசி என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் புத பகவானும் அவரோடு மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்காங்க. இதுதான் முதல் முக்கியமான விஷயம். எப்பயுமே பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி அமர்ந்திருந்தால் பண பொருளாதாரத்துக்கு பஞ்சம் வராது.
காசு பணம் இருந்தாலே எல்லாமே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு ஓடி அடைஞ்சிடும். அந்தபடி பார்க்குறப்ப இந்த கார்த்திகை மாசம் உங்களுக்கு ஒரு கோல்டன் மாதம்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்கப்படுது. குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். குடும்பம் மேம்படக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு இந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையினால. அதற்கடுத்து மூன்றாம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காங்க. இந்த சூரியன் விரையாதிபதி, செவ்வாய் அட்டமாதிபதி, இந்த ரெண்டு பேரும் மறைஞ்சிருக்கனால தீய பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சற்று ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது மறைவு ஸ்தானத்தில் இருக்கனால நமக்கு வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காது. அதே நேரத்தில் நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. அடுத்து ஆறாம் இடத்துல சனி பகவானும் அவரோடு ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்துல அருள் கொடுக்கக்கூடிய கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அப்போ ஆரம்பத்திலே முதல் சொன்னவங்களுக்கு துவக்கம் அருமையாக இருக்கிறது. அந்த கிரக மாறுதல்கள் நமக்கு என்ன யோகத்தை கொடுக்கும்னு சொல்லி பாக்குறப்ப, இந்த மாதம் 11ஆம் தேதியே பாக்யாதிபதி சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறார், விருச்சிக ராசிக்கு போறார். ஆனா விருச்சிக ராசிக்கு போனாலும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறப்ப அந்த பலன்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வரப்படும். பலன்கள் அதிகமாகத்தான் இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிரத்யேக மூலமாகவும் அந்த சப்போர்ட் நமக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. அடுத்து கார்த்திகை மாசம் 20ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் புத பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார், விருச்சிக ராசிக்கு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துக்கு வர்றார், தனுசு ராசிக்கு வர்றார். இதான் கிரக மாறுதல்கள்னு சொல்லி பேரு. அப்ப இந்த மாதத்தின் துவக்கத்தில் வரக்கூடிய அந்த 20 நாட்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக யோக பலன்களை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப சுபமங்கலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிகமான நன்மையை அடைவீர்கள். ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் 10ஆம் இடத்து அதிபதியா வர்றதுனால அவர் தனஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கப்ப தொழில் வியாபாரத்துல காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்க போகுது. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப உறவுகளும் சரி, தாய் வழி தந்தை வழி உறவுகளும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம். அதனால கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு சுப பலன்கள் துவக்கத்திலேயே நன்றாக இருக்கிறது. அடுத்து வந்து உத்தியோகத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சற்று சிரமம். சிரமம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சீங்கன்னா அந்த உத்தியோகஸ்தர்களுக்கு, அது ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. ஏன்னா வேலை பளு வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக போகுது. மேலதிகாரிகளால் உங்களுக்கு கொஞ்சம் தொல்லைகள் ஏற்பட போகுது. உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அதனால உத்தியோகஸ்தர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு வந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை உச்சமற்று உட்கார்ந்து அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறப்ப முதல்ல விஷயமே பார்த்தீங்கன்னா மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கும்னு அர்த்தம். அதாவது மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மனம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும், வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சுபமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் இந்த கடன் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கவங்களுக்கும் அல்லது வந்து பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாட்டிட்டு இருக்கவங்களுக்கும் இதுக்கெல்லாம் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து முக்கியமா பெண்களுக்கு ஒரு கோல்டன் மந்த் அப்படின்னு சொன்னா இந்த மாசம் தான். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதுவரை இருந்து வந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் மாறக்கூடிய அளவுக்கும், அதே நேரத்துக்கு அந்நிய நபர்களால் ஏற்பட்ட குறுக்கீடுகள் எல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பும், உங்களால் அவருக்கும் அவரால் உங்களுக்கும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நிறைய கிடைக்க போகுது. அதனால இந்த மாசம் உங்களுக்கு கணவன் மனைவி உறவு சூப்பரா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், குழந்தையை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு இன்னும் அதிகமான லாபம். சுப மங்களத்தையும் சுப செய்திகளையும் எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மங்கள பாக்கியங்கள் கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாசத்துல நிறைய கிடைக்க போகுது. பெண்களுக்கு தொழில் ரீதியாக யோகங்கள் உண்டு. இந்த உடல் சம்பந்தப்பட்டதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. ஏன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு தலைவலி அல்லது வயிறு சார்ந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. மற்றபடி இந்த மாதம் முழுவதுமே யோக பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதல் பரணி தீபம் வருகிறது. திருக்கார்த்திகையில பரணியில முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து சங்கடகர சேர்த்து வருது, விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் இந்த மாசம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஆசீர்வாதத்தோடு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.